Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி குஞ்சு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்குபேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது பேட்ச் சண்டை கோழி முட்டை வச்சுருந்தேன். அந்த முட்டைலாம் வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருச்சு. அந்த கோழி குஞ்சு அப்டேட்டை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோழி குஞ்சுலாம் பொரிஞ்சு கரெக்டாக மூணு மாதம் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழி வந்து கோழி குஞ்செல்லாம் பிரிச்சிடும். கோழி குஞ்சுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு கோழி குஞ்சுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. சில டைமில் நல்லா நடக்குது, சில டைமில் இந்த மாதிரி உட்காந்து உட்காந்து நடக்குது. ரெண்டு நாளாகவே இந்த கோழி குஞ்சு இப்படி தான் இருக்குது. காலில் எதோ அடிபட்டிருக்கா இல்லை என்னன்னு தெரில. நானும் காலை செக் பண்ணி பார்த்துட்டேன், இப்படி தான் இருக்குது. காலில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நோயாக இருந்தால் கூட இந்த மாதிரி இருக்காது, ஒரு மாதிரியாக சோர்வாகவே நிற்கும். ஆனால் இது ஆக்டிவாக தான் இருக்குது. கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகிறதுனாலையா இல்லை மழையால் இந்த மாதிரி இருக்கா என்னன்னு தெரில. நானும் இதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எப்போ சரியாகுதுன்னு பார்ப்போம். நான் லாஸ்ட்டாக கோழி குஞ்சு அப்டேட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டேன்ல, அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த நாட்டுரங்க கோழி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கொடுத்துருன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அந்த நாட்டுரங்க கோழி இப்போ நம்மக்கிட்ட இல்லை, அதை நான் சேல் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய கோழி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியும் நாட்டு சேவலும் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு சண்டைக்கோழி குஞ்சும் அஞ்சு நாட்டுக்கோழி குஞ்சும் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ நாற்பது கோழி குஞ்சு இருக்குது. உங்களுக்கே தெரியும், நான் எந்த கோழி குஞ்சையும் வெளியே இருந்து வாங்கலை, நம்மளே ப்ரீட் பண்ணி முட்டையை இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சுது. புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் இதுக்கு முன்னாடி கோழியை பற்றி போட்ட எல்லா வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாற்பது கோழி குஞ்சும் எப்படி நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். அஞ்சு நாட்டுக்கோழி குஞ்சு இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த அஞ்சு கோழி குஞ்சில் சிவப்பு கலரில் இப்போ கோழி குஞ்சு பார்த்தீங்கள, அது மட்டும்தான் சேவல். மீதி நாலுமே கோழி. சண்டை கோழி குஞ்சில் மட்டும் எது சேவல் எது கோழின்னு இப்போதைக்கு கண்டுபிடிக்க முடியல. இன்னும் ரெண்டு மாதம் போனால் தான் கரெக்டாக தெரியும். பார்ப்போம் எத்தனை சேவல் இருக்குது எத்தனை கோழி இருக்குது அப்படின்னு. இந்த கோழி குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் பொரிஞ்சுது. மூணு சண்டை கோழி குஞ்சும் மூணு நாட்டுக்கோழி குஞ்சும் இருக்குது. இதில் சின்னதாக இருக்கிற கோழி குஞ்செல்லாம் பொரிஞ்சு கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுது. பெருசாக இருக்கிற கோழி குஞ்செல்லாம் பொரிஞ்சு மூணு மாதம் ஆகுது. இதில் இருக்கிற சண்டை கோழி குஞ்செல்லாம் குட்டியிலிருந்து ஒன்றா இருக்கிறனால ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கல, எல்லா கோழி குஞ்சும் ஒன்றா தான் இருக்குது. அதே போல் கோழிக்கிட்ட இருக்கிற அந்த அஞ்சு கோழி குஞ்சை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கல. ஆனால் அந்த கோழி குஞ்சையும் இந்த கோழி குஞ்சையும் ஒன்றா மேய்க்க விட்டோன்னா ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க மாற்றி மாற்றி. இதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி இதுங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கல. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கேஜ் அப்டேட்டை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் எக்ஸ்ட்ரா வலை இருக்குது, அந்த வலையில் கோழி குஞ்சுக்கு வந்து கேஜி செய்யணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வலையில் கோழி குஞ்சுக்கு கேஜி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். நீங்கள் பார்க்குற இந்த கோழி குஞ்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல, இது எல்லாமே இன்குபேட்டரில் அஞ்சாவது பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சு. இன்குபேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது பேட்சில் இருபது சண்டை கோழி முட்டை வச்சேன். இருபது முட்டையில் பதினெட்டு முட்டை பொரிய வேண்டியது, ஆனால் பத்து முட்டை தான் பொரிஞ்சுது. மீதி முட்டைலாம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு அஞ்சு நாள் சென்று முட்டையை செக் பண்ணி பார்ப்பேன், கரு கூடி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும்போது பதினெட்டு முட்டையிலையும் கரு கூடி இருந்துச்சு. ரெண்டு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கரு கூடல, ஏன்னா ரெண்டு முட்டையும் கூடு முட்டையாகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு முட்டையும் வெளியே எடுத்துட்டேன். இப்போ புயல் வந்துச்சுல்ல, அந்த புயலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கரண்ட் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மழையும் காற்றும் இருந்தனால கரண்ட் அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டு முட்டையும் வீணாயிடுச்சு. கரெக்டாக அந்த புயல் வந்த டைமும் முட்டை பொரியிற டைமும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாள் டிஃப்ரெண்ட்டு. அதாவது முட்டை பொரியறதுக்கு எட்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த புயலே வந்துச்சு. பத்து முட்டையும் பொரிஞ்சது பெரிய விஷயந்தான். ஏன்னா ரெண்டு நாள் கரண்ட் இல்லாதனால சரி ரெண்டு மூணு முட்டை தான் பொரியும், இல்லை எல்லா முட்டையும் வீணாயிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, பத்து முட்டையும் பொரிஞ்சு பத்து கோழி குஞ்சே வெளியே வந்துருச்சு. அதே போல் காடை முட்டை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வச்சேன், அஞ்சு தான் பொரிஞ்சுது. இப்போ புரூடிங்கில் இருக்குது. இந்த கோழி குஞ்செல்லாம் பொரிஞ்சு கரெக்டாக எட்டு நாள் ஆகுது. காடை குஞ்சுக்கும் கோழி குஞ்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு நாள் டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா காடை முட்டை வந்து பதினெட்டு நாளே பொரிஞ்சிரும். இப்போ குளிர் டைமாக இருக்கிறனால பத்து பதினஞ்சு நாள் ப்ரூடிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வேறு கேஜில் விட்டுருவேன். இதே வெயில் காலமாக இருந்துச்சுன்னா ஒரு வாரம் ப்ரூடிங்கில் இருந்தால் போதும். இந்த கோழி குஞ்சுலாம் பொரிஞ்சு ஒன்றரை மாதம் ஆகிடுச்சு. நான் லாஸ்ட்டாக கோழி குஞ்சு அப்டேட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த கோழி குஞ்சுலாம் சின்னதாக இருந்திருக்கும். இப்போ எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்கள். மாடியில் ஒரு கேஜி செஞ்சுட்டு இருந்தேன்ல, அந்த கேஜி தான் இது. நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு மணி நேரத்தில் கேஜி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்ட்டு. கேஜை ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டேன். எடுத்துகிட்டு வந்து கீழே தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். மாடியில் எந்த கோழி குஞ்சியும் செட் பண்ணல. ஏன்னா திடீர் திடீர்னு மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் குளிர் அதிகமாக இருக்குது. நாலு மாதத்துக்கு எல்லா கோழி குஞ்சும் கீழே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் மாடியில் செட் பண்ணுவேன். மாடியில் கோழி கூட இருக்கிற அந்த குஞ்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது கோழி பார்த்துக்கும். நான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்டுக்கோழி குஞ்சு இருக்குன்னு சொன்னேன்ல, மாற்றி சொல்லிட்டேன். அஞ்சு இல்லை ஆறு இருக்குது. இந்த கோழி குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்சில் பொரிஞ்சுது. இது வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கல, சண்டை போட்டுக்கல, எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் போனால் தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லா கோழி குஞ்சையும் இந்த மழையில் குளிரில் காப்பாற்றுறதுக்காட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் தெரியும், பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நானும் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். மாடியில் பார்த்தீங்கல்ல, அந்த கோழி குஞ்செல்லாம் கீழே எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்னேனே, குளிரும் அதிகமாக இருக்குது, திடீர் திடீர்னு மழை பெய்யுது அப்படின்னு. இந்த கோழி குஞ்செல்லாம் இந்த கூண்டில் விட்டேன். இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா மாடியில் இருந்துச்சுல வெடப்புறம்லாம் விட்டு வச்சிருந்தேனே, அதுக்கப்புறம் காடை விட்டு வச்சிருந்தேன், அந்த கூண்டு தான் இது. கோழி குஞ்சுக்கு கூண்டு இல்லை, அதனால் இந்த கூண்டை எடுத்துகிட்டு வந்து கீழே செட் பண்ணிட்டேன். புதுசாக செஞ்ச கூண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுக்கு மேலே ஃபிட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் பொரிஞ்சதும் செகண்ட் பேட்சில் பொரிஞ்சதும் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் சண்டை போட்டுக்கல, முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்றா தான் இருக்காங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த கோழி குஞ்சையும் அப்புறம் மேலே பார்த்தீங்களா அந்த கோழி குஞ்சையும் ஒன்றா விட்டோன்னா இந்த கோழி குஞ்சுங்க வந்து அதை போட்டு கொத்துது, அதனால் ஒன்றா விட முடியல. கோழி குஞ்செல்லாம் சேல் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நான் சேல் பண்ணல. இன்னும் ரெண்டு மாதம் போனால் தான் சேல் பண்ணுவேன். அதுவும் எல்லா கோழி குஞ்சும் இல்லை, ஒரு சில கோழி குஞ்சை மட்டும் நான் நிறுத்தி வச்சுப்பேன். ஏன்னா எல்லா கோழி குஞ்சையும் என்னால் வளர்க்க முடியாது. தோட்டம் இருந்தால் பிரச்சனை இல்லை, மாடியில் தான் நான் வளர்க்குறேன். அதனால் பாதி கோழியை கொடுத்துட்டு ஒரு சில கோழியை மட்டும் நான் நிறுத்தி வச்சுப்பேன். இந்த கோழி குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பேட்சில் பொரிஞ்சுது. இதில் ஏழு கோழி குஞ்சு இருக்குது. எல்லாமே சண்டை கோழி குஞ்சு தான். பொரிஞ்சு கரெக்டாக ஒன்றரை மாதம் ஆகுது. அப்புறம் மாடியில் வந்து அந்த கோழி கூட அஞ்சு கோழி குஞ்சு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணலான்னு இருக்கேன். அந்த நாட்டுக்கோழி குஞ்சை விட்டுருங்க, அந்த அஞ்சு சண்டை கோழி குஞ்சையும் அது கூட இருக்கிற அந்த தாய் கோழியும் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டாவில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாவை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெள்ளை எலி அப்டேட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ரெண்டு பேருமே இப்போ நல்லா வாழ்ந்துட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக எலி அப்டேட்டை பற்றி எப்போ போட்டிருந்தேன்னா, ரெண்டாவது பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சை பற்றி ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோவில் தான் நம்ம பார்த்துருப்போம். அப்போ இந்த டப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கொட்டி வச்சுருப்பேன். அரிசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மரத்தூள் கொட்டுவோம் அப்படின்ட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரிசி எடுத்துட்டேன். இப்போ மரத்தூள் தான் உள்ளே கொட்டி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு மாதத்தில் குட்டி போடுவாங்களா இல்லை ரெண்டு மாதத்தில் குட்டி போடுவாங்கன்னு தெரில. ஏன்னா இது வரைக்கும் நான் வெள்ளை எலி வளர்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வளர்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளை எலி வளர்த்தேன். அப்போ ஒரே ஒரு மேலு மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அதோடு இப்போ தான் வெள்ளை எலியை வளர்க்குறேன். பார்ப்போம் எப்போ குட்டி போடுது அப்படின்னு. குட்டி போட்டதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.